itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினத்திற்கான தினபலன்கள், ராசி பலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன் அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
இன்றைய தினம் ஆடி 3ஆம் தேதி 19/7/2024 சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. பொதுவாக ஆடி மாதத்திலேயே வெள்ளிக்கிழமை பெண்களுக்குரியது. மாலை வேளையில் பெண்கள் வீட்டில் தங்கள் குலதெய்வத்திற்காகவும் வீடு சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துடனும் அம்மன் கோயில்களிலும் பிற கோயில்களிலும் சென்று வழிபடக்கூடிய உத்தமமான ஒரு நல்ல நாளாக இந்த வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை அமைந்திருக்கிறது. ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஆடி மாதம் இன்று நட்சத்திரம் மூல நட்சத்திரம். திதி என்று எடுத்துக்கொண்டோம்னால் திரியோதசி. இந்த திரியோதசி திதியில்தான் மிகச்சிறந்த பிரதோஷ காலங்களும் கூடி வரும். அந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சியும் வரக்கூடிய ஒரு சுபமான ஒரு திரியோதசி என்பது ஒரு சிறந்த திதி. மூல நட்சத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் அஸ்வினி, மகம், மூலம் மூன்றுமே கேதுக்குரிய நட்சத்திரம் என்று சொல்லலாம். மூலம் என்பது மூலையில் இருப்பது என்று பொருள்படும். ஆனால் மூலம் ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம் என்று கொள்ளலாம். சரஸ்வதி தேவியும் மூல நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கிறார். ஆக இரண்டு தெய்வங்களுக்குரிய மிகச்சிறந்த நட்சத்திரம் இன்றைய திதியில் இந்த நாளில் அமைவது சிறப்பு. சரஸ்வதி தேவியால் கல்வி கேள்விகள் சிறந்து விளங்கும். ஆஞ்சநேயர் அருளால் இந்த நாளில் தெய்வீக பலம், ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் அனுகிரகம் கிட்டும் என்பது நன்றாக தெரிகிறது. சுபம் என்று எடுத்துக்கொண்டால் இதனால் கிரக நிலைகளை முதலில் பார்ப்போம். மேஷராசியில் ஒன்றுமில்லை. ரிஷபராசியில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் வீற்றிருக்கிறார்கள். கடகராசியில் சூரியன், புதன், சுக்கிர பகவான் வீற்றிருக்கிறார்கள். கன்னியா ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் சந்திரன், கும்பராசியில் சனி வக்கரம் பெற்று வீற்றிருக்கிறார். மீன ராசியில் ராகு பகவான் வீற்றிருக்கிறார். ஆக இந்த கிரக நிலைகளில் சந்திரனின் சஞ்சாரமானது தனுசு ராசிக்கு செல்கிறது. நட்பு வீடு. சந்திரன் தன் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டில் இருக்கிறார். குரு பகவானுடைய வீடு சந்திரன் பொதுவாக இருப்பது சிறப்பு. நல்ல நிலையிலேயே உள்ளார். சிறந்த நல்ல பலன்களை தருவார்.
இன்று ஆடி 3 வெள்ளிக்கிழமைக்கான 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்கான இன்றைய பலன்கள் என்ன?
மேஷராசி அன்பர்கள் அவர்கள் முன் சொல்வது போல வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பது ஒரு சிறந்த நன்மையை கொடுக்கும். தன வரவு, பண வரவு சிறப்பாக இருக்கும். அதே போல் 3ஆம் இடம் குரு பகவான், 3ஆம் இடத்துக்குரிய புதன் தன் வீட்டிலிருந்து 4இல் இருப்பதால் ஓரளவு தைரியமாக எதையும் செய்வார்கள், அதில் சந்தேகமில்லை.
மேஷராசிக்குரிய இயற்கைத்தன்மை சற்று கோபப்படுவது, அவர் இன்று நிதானித்துக் கொள்வது நல்லது. காரணம் என்னவென்றால் நான்காம் அதிபதியான மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம், கடகத்துக்குரிய சந்திரன் மேஷராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறார். ஆக வீடு வாசல் வாங்கக்கூடிய ஒரு தன்மையை, அந்த உணர்ச்சியை தூண்டி விடுவார். அது நன்மையிலே முடியும். ஆனால் சற்று உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இந்த ராசிக்காரர்கள் இன்று திகழ்வார்கள்.
ரிஷப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
இன்றைய ரிஷபராசியில் முன் சொன்னது போல குருவும் செவ்வாயும் இருக்கிறார்கள். அஷ்டமாதிபதி குரு ரிஷபராசியில் இருந்தாலும் அவர் பூர்வீக சொத்துக்களை, தனது தந்தை வழி சொத்துக்களை கொடுக்க முயற்சி செய்வார். அஷ்டமம் என்பது எட்டாம் இடம் என்பது பூர்வீக சொத்துக்களை அதையும் குறிக்கும், பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டு குரு மங்கள யோகத்தை தருகிறார். ரிஷபம் என்றாலே காளை. ஆக விரைவாக விரைந்து செய்யக்கூடிய சீரிப்பாயும் காளை போல இன்று அவர்கள் செய்ய விடுவார்கள். பொதுவாக வெளியூர் செல்லவோ, வெளியூரிலிருந்து ஒரு நல்ல தகவல் கிடைத்து ஒரு வியாபார நிமித்தமாக வெளியூர் செல்லவோ, தன் பெண்ணுக்கு திருமண சம்பந்தமாக பேசக்கூடிய ஒரு நல்ல விஷயத்துக்காகவோ இன்று செல்லக்கூடிய திட்டமிடுதல் நிறைவேறும். ஆடி மாதத்தில் பொதுவாக வீடு கட்டவோ சுப காரியங்களை செய்ய மாட்டார்கள். ஆவணியில் தள்ளி போடுவார்கள். அதுக்கு முதல் முகாந்திரமாக இன்றைய தினம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அமையும்.
mithuna ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மிதுனம் என்பது இரட்டை மனதுக்குரிய ஜெமினி என்று சொல்லலாம். மிதுன ராசி. மிதுன ராசியில் மிருகசீஷம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் உள்ளது. புனர்பூசம் 1 2 3 ஆக 9 பாதங்களும் மிதுன ராசியில் உள்ளது. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் சூரியனுடன் சம்பந்தப்பட்டு தனஸ்தானத்தில் இருந்தாலும் சிறிது குழப்பத்தை ஏற்படுத்தும். நன்மையிலே முடியும். சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருப்பதால் பொதுவாக நன்மையிலே முடியும். பிள்ளைகளால் 5 12க்குரிய சுக்கிரன் இருப்பதால் குழந்தைகளால் சிறிது வீண் விரயம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிதுனராசிக்காரர்கள் ஏற்படும். எனவே அவர்கள் அந்த திட்டத்தை இன்றைய தினம் சற்று தள்ளி போடுவது சிறப்பான செயலாக அமையும்.
கடக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கடகராசிக்குரிய சந்திரன் தன் வீட்டிலிருந்து 6ஆம் இடத்தில் உள்ளார், தனுசு ராசியில் உள்ளார். 6க்குரிய குரு லாபஸ்தானத்தில் செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டுள்ளார். கண்டிப்பாக கடகலக்னத்துக்கு செவ்வாய் ராசிக்கு முழு யோகத்தை செய்யக்கூடிய செவ்வாய் யோகத்தை செய்யும். அந்த கிரகத்துடன் குருவுடன் சம்பந்தப்பட்டு இருப்பது சிறப்பு. கடகராசி அதிபதியே 6ஆம் இடத்தில் இருப்பதால் ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடன், வீடு கட்டவோ தொழில் துவங்கவோ புதிய கடன் முயற்சிகளை இன்று அவர்கள் எடுக்க ஒரு யோசனை செய்ய வாய்ப்பு இருக்கும். அது எதிர்காலத்தில் சிறப்பாகவே அமையும். அந்த திட்டமிடுதலை இன்று அவர்கள் சிறப்பாக செய்வார்கள்.
சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
சிம்மராசிக்கு அதிபதி சூரியன், அவர் கடகத்தில் சுக்கிரனுடன் சம்பந்தப்பட்டு இருப்பது சுப விரயத்தை குறிக்கிறது. இருப்பினும் 7இல் வக்கரம் பெற்ற சனி இருப்பதால் அந்த சனியின் தீட்சண்யம் அவரது ராசியை சிறிது பாதிக்கவே செய்யும். செவ்வாயும் பார்க்கிறது. செவ்வாய் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் நாலாம் பார்வையாக செவ்வாயும் பார்க்கிறது. சனியும் பார்ப்பதால், செவ்வாயும் சனியும் கடகத்தை சிம்மத்தை பார்ப்பதால் ஓரளவு அவர்களுடைய தடுமாற்றத்தை சந்திப்பார்கள். ஆனால் இன்றைய தினம் வேண்டாம், அப்படி இருக்கலாம். ஓரிரு நாட்களே அது சரியாகும். அவர்கள் இயல்பான நிலைமைக்கு திரும்புவார்கள்.
கன்னி ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கன்னிராசிக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் விரயஸ்தானாதிபதி சூரியனுடன் சம்பந்தப்பட்டதால் சுப விரயங்கள் ஏற்படும். கார், வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். கடையை விஸ்தரிக்கவோ பேங்கிலிருந்து லோன் இது போன்ற செயல்களை திட்டமிடவோ அந்த முயற்சியை மேற்கொள்ளவோ அவர்கள் முயற்சி எடுப்பார்கள். அது நன்மையிலே முடியும். ஒரு நல்ல நாள்.
துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
துளாராசிக்கு 2ஆம் இடத்தில் நீ சந்திரன் இருக்கிறார். துளாராசிக்கு 10ஆம் அதிபதி 2இல் இருப்பது தொழில் வளம் சிறப்பாக ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். துளாராசிக்கு பொதுவாகவே சந்திரன் மிகச்சிறந்த பலனை கொடுத்தாலும் குருவானவர் துளாராசிக்கு ஒரு பாவி, 3 6 கூடியவர். அவர் 8இல் மறைந்து இருப்பது ஒரு விபரீத ராஜயோகத்தை துளாராசிக்கு கொடுக்கும். 3 6 கூடிய மறைவு ஸ்தான கிரகமான குரு 8இல் மறைந்து இருப்பது சிறப்பு. அதே சமயம் 2 7 கூடிய செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் மனைவி வகையில் சில மருத்துவ செலவுகள் ஏற்படலாம், அல்லது பார்ட்னருடன் ஏற்பட சில தொழில் நஷ்டங்களோ தேவையில்லாத பிரச்சனைகளோ ஏற்படலாம். அது பெரிய விஷயமில்லை, சமாளித்துக் கொள்ளலாம்.
விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் 7இல் குருவுடன் சம்பந்தப்பட்டு நேராக ராசியை பார்க்கிறார். குரு மங்களயோகத்தை கொடுக்கும். அதே சமயம் சனியும் பார்க்கிறது. ஆக செவ்வாய் சனி விருச்சிக ராசியை பார்ப்பதால் அவர்கள் சில காரியங்களை உடனடியாக செய்யாமல் சிறிது தாமதப்படுத்துவது உத்தமம். அதே போல் விருச்சிக ராசிக்கு குருவானவர் 2 5 கூடிய ஒரு குரு, அவர் தனஸ்தானத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் ஓரளவு நல்ல வளம் பெற செய்வார். எனவே விருச்சிக ராசியில் சற்று தள்ளி போட்டு நாளையோ நாளை மறுநாளோ அவர்கள் எந்த காரியத்தை செய்யவும் சுபமாக முடியும். இன்றைய தினம் சற்று தள்ளி போடுவது நல்லது.
தனுசு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசியில் அஷ்டமாதிபதி சந்திரன் வீற்றிருக்கிறார். அவரது நட்சத்திரம் மூலம். மூலம் என்பது சந்திரன் கேதுவுடைய நட்சத்திரம். சந்திரனுக்கும் மூலத்திற்கும் பகை. எனவே மூல நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் சஞ்சாரம் செய்வது ஒரு சிறப்பான விஷயமாக ஆகாது. அஷ்டமாதிபதி வேறு, சிறிது குழப்பங்கள், தடுமாற்றங்கள், எடுத்த செயலில் சிறிது தாமதங்கள் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருப்பது வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவர்கள் சற்று சிந்தித்து எந்த செயலையும் செய்வது நல்லது. தனுசு என்றால் வில், அம்பு மாதிரி சீக்கிரமாக செயல்பட துடிப்பார்கள். சற்று பொறுமையுடன் இன்றைய தினத்தை அவர்கள் செய்தால் சிறப்பாக இருக்கும்.
மகர ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மகர ராசியில் கோச்சாரப்படி இன்றைய கோச்சார ரீதியாக மகர ராசியில் குரு பார்வை 9ஆம் பார்வையாக வீற்றிருப்பது சிறப்பான ஒரு விஷயம். மேலும் மகர ராசிக்கு அதிபதி சனியானவர் தன் வீட்டிலிருந்து 2ஆம் இடத்தில் வக்கரம் பெற்று தனஸ்தானத்தில் இருப்பது ஒரு நல்ல விஷயம். அதே போல் மகர ராசியிலிருந்து 3ஆம் இடத்தில் ராகு தைரியஸ்தானத்தில் இருப்பது சில முடிவு எடுக்க முடியாமல் தைரியத்தை நிலைகுலை செய்யும். ஒரு மனிதனுக்கு தைரியம் என்பது முக்கியம். தைரியலட்சுமி இருந்தால் எந்த ஒரு முடிவையும் திடமாக எடுப்பார்கள். இன்றைய தினம் ராகுவின் ஒரு சஞ்சாரத்தால் அவர்களுடைய தைரியத்தை சிறிது குறைய வாய்ப்புள்ளது. எனவே மகர ராசிகள் குரு பார்வையால் இன்றைய தினத்தை கழித்து விடுவது நல்லது.
கும்பராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பராசியில் சனி வக்ரம் பெற்று சொந்த வீட்டில் ஆட்சி செய்து கொண்டுள்ளார். அது ஒரு சிறப்பான விஷயம். அதே போல் 2இல் ராகு, 8இல் கேது, வாக்குஸ்தானத்தில் ராகு இருப்பது சில நேரங்களில் தன்னை அறியாமல் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற இயலாமல் பொய் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு இடத்துல நம்ம சொல்கிறோன்னா அது அந்த வாக்கை காப்பாற்ற முடியல, கஷ்டம். அது மாதிரி சில நேரங்களில் அவர்கள் தடுமாற்றத்துக்குரிய செயலை இந்த ராகு 2இல் இருக்கக்கூடிய ராகு ஏற்படுத்துவதால் கூடுமானவரை யாரிடமும் வாக்கு கொடுக்காமல், அஷூரன்ஸ் கொடுக்காமல் இந்த கும்பராசிக்காரர்கள் இருப்பது சிறப்பு.
மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மீனராசியில் ராகு, கோச்சர ராகு வீற்றிருக்கிறார். மீனராசி அதிபதி தன் வீட்டுக்கு 3இல் செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டிருப்பது ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் எந்த விஷயத்தையும் சிறிது காலம் மீனராசி தாமதப்படுத்துவது நல்லது. காரணம், மீனராசி அதிபதி குரு சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பது அவ்வளவு சிறப்பில்லை. மீனராசிக்கு 10ஆம் அதிபதி குரு, மீனராசி அதிபதி குரு, அவர் இரண்டுமே குருவாக இருந்து 3இல் மறைந்து இருக்கிறார். அதனால் செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் வீண் விரயங்களை குறிக்கிறது. சிறிது காலம் எந்த முயற்சியும் எடுக்காமல் சற்று தள்ளி போடுவது, அதாவது ஒரு 15 நாட்களுக்கோ ஒரு மாத காலத்திற்கோ இந்த மீனராசிக்காரர்கள் சற்று தள்ளி போடுவது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதுவே இன்றைய கிரகச்சாரம்.
இன்றைய தினத்திற்கான ஆன்மீக சிறப்பு தகவல்களை பார்க்கலாம்.
இன்றைய தினத்திற்கான ஆன்மீக சிறப்பு தகவல்கள் என்று எடுத்துக்கொண்டால் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் ஒரு மிகச்சிறந்த நட்சத்திரமா. மூலம் என்பது அஸ்வனி, மகம், மூலம் மூன்றுமே கேது பகவானுடைய நட்சத்திரமாக வருகிறது. மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் உள்ளது. இந்த மூல நட்சத்திரத்துக்கு உரிய தேவதை, அதிதேவதை என்று எடுத்துக்கொண்டால் ஆஞ்சநேயர்.
சரஸ்வதியின் நட்சத்திரமும் மூலம்தான். அப்போ சரஸ்வதி கடாட்சமும் ஆஞ்சநேயருடைய பரிபூர்ண கடாட்சமும் இந்த மூல நட்சத்திரத்துக்கு உள்ளது. இவர்கள் எந்த காரியத்தையும் சபையிலாகட்டும், எந்த ஒரு பொது நிகழ்ச்சிகளாகட்டும், தான் முன்னின்று நடத்தக்கூடிய, தான் தலைமை பண்பை தாங்கி முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு கம்பீரமான எண்ணத்தை கொண்டிருப்பார்கள் பொதுவாக மூல நட்சத்திரக்காரர்கள். இந்த மூல நட்சத்திர சிறப்பு என்னவென்றால், இந்த நட்சத்திர கோயில் மப்பேடு என்ற ஒரு ஸ்தலம் அரக்கோணம் அருகில் உள்ளது. அந்த மப்பேடில் ஸ்ரீ சிங்கேஸ்வரர் என்ற சிங்கேஸ்வரர் கோயிலில் மூல நட்சத்திரங்கள், நட்சத்திர சக்திகள் திரண்டு இருக்கின்றன. அடிக்கடி அந்த கோயிலுக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் சென்று வந்தால் மிகச்சிறந்த நல்ல பலனை தரும். அந்த நட்சத்திர கோவிலில் ஸ்ரீ சிங்கேஸ்வரர் கோவிலில் சுற்றுப்பிரகாரத்தில் ஆஞ்சநேயர் வீற்றிருக்கிறார். அவர் கையில் வீணையுடன் இருப்பார். நவ வியாக்கரண பண்டிதர் என்று அந்த ஆஞ்சநேயருக்கு பெயர். அவர் இசையாகட்டும், சகல வல்லமையாகட்டும், சகல விதமான கலைகளாகட்டும், எல்லா விதமான கலைகளிலும் சிறந்து விளங்க சரஸ்வதி தேவியே அவரது நாக்கில் தர்பையை கொண்டு ஓம் என்று எழுதப்பட்ட ஸ்தலமே அந்த மூல நட்சத்திர சிங்கேஸ்வரர் கோயில். ஆக மூல நட்சத்திரக்காரர்கள் அடிக்கடி அந்த மப்பேடு என்ற ஸ்தலத்தில் சிங்கேஸ்வரரை தரிசனம் செய்து ஆஞ்சநேயரையும் தரிசனம் செய்து வந்தால் மூல நட்சத்திரக்காரர்களாக ஏற்படக்கூடிய பொதுவான தோஷங்கள் விலகும். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று ஜோதிடத்தில் குறிப்பிடுவார்கள். நிச்சயமாக அது இல்லை. ஆண் மூலம் நிச்சயமாக மூல நட்சத்திரத்துக்கு ஆண்களுக்கு தோஷம் இல்லை. பெண் மூலம் நிர்மூலம் என்பது அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் இருந்தால் திருமணமாகாத பெண் குழந்தைகளுக்கு சற்று தாமதத்தை ஏற்படுத்துமே தவிர பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. அது அனுபவத்தில் நாம் பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. எனவே இந்த சிறந்த தினத்தில் மூல நட்சத்திரக்காரர்கள் ஆஞ்சநேயரையோ சரஸ்வதி தேவியோ வேண்டிக்கொண்டு தனது கல்வி கலைகளில் சிறந்தோங்க மனதார பிரார்த்தனை செய்தால் இந்த நாளில் சுபமாக இருக்கலாம். ஒரு சிறப்புக்குரிய நாள் என்று நாம் கருதலாம்.
12 ராசிகளுக்கான ராசி பலன்களோடு இன்றைய ஆன்மீக சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.